நாம் ஒற்றுமையோடு எழணும். பாரதிய ஜனதாங்கிற கட்சியை குழி தோண்டி புதைக்கணும். பாஜகவை தூக்கி கொண்டு எவன் வந்தாலும் சனி பணம் தனியா போகாதுன்னு அவனுக்கும் சேர்த்து அடிக்க கொடுக்கணும். இஸ்லாமிய சொந்தங்கள் சிறுபான்மை இல்ல, பெரும்பான்மை தேசத்தின் மக்கள், இந்த நிலத்தின் பூர்வ குடிகள். தமிழ்நாடு என்பது ஒரு மாநிலம் இல்ல, தமிழர்களின் வரலாற்று தாய் நிலம். நாம் உடுத்திருக்கக்கூடிய உடைகள் எப்படி மாறுபடுகிறதோ அதே போல நாம் ஏற்றிருக்கக்கூடிய மதம் மார்க்கம் வேறுபடலாம். நாம் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள், நாம் தமிழர்கள். அதனால் நாங்க கோரிக்கையா வைக்கிறது என்னன்னா, நாங்கள் உங்கள் வயிற்று பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகள். எங்களை பி டீம் சி டீம் அப்படின்னு தள்ளாதீங்க, ரொம்ப வலிக்குது எங்களுக்கு. இந்த பத்தாண்டு காலத்துல பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு அத்தனை இடத்துல எதிர்க்கும். அவன் கொண்டு வந்த கொடுங்கோல் சட்டங்கள் என்னையே எதிர்த்தோம். முத்தலாக் தடை கொண்டு வந்த எதிர்த்தோம், சிஏ கொண்டு வந்த எதிர்த்தோம், எல்லாத்தையும் எதிர்த்தோம். அவன் தமிழர்களை இந்துக்கள் என்று சொன்னபோது தமிழர்கள் இந்துக்களே இல்லை, நாங்கள் ஒருபோதும் இந்துக்கள் இல்லை, நாங்கள் தமிழர்கள் என்று சொல்ல சொன்ன ஒரே கட்சி நாங்க தான். அதனால உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்க வாக்கு தர வேண்டாம், உங்க இதயத்துல இடம் கொடுங்க போதும். வாக்கு தர வேண்டாம், விருப்பப்படுறவங்களுக்கு போடுங்க, பாஜக வீழ்த்துங்க, சிக்கல் இல்லை. ஆனா உங்க பிள்ளைகளை வந்து நபிகள் தான் சொல்றாங்க, புரணி பேசக்கூடாது, புறம் பேசக்கூடாதுங்கிறாங்க, அது பாவம்ங்கிறாங்க. நாங்க அதை ஏற்றுக்கிறோம். அதனால எங்களை வந்து பி டீம் என்ற அவதூறை வந்து நீங்க நம்பாதீங்க. எங்களுக்கு வாக்கு வேண்டாம், வாக்குக்காக தான் சொல்லப்படுறது, எங்களுக்கு வாக்கு வேண்டாம். உங்க இதயத்துல இடம் கொடுங்க, உங்கள் பிள்ளைகளா ஆற தழுவுங்க, அது போதும். நாங்கள் கடைசி வரை உங்களுக்கு அனுப்போம், கடைசி வரை உங்களுக்காக பாடுபடுவோம், உறுதியாக நாங்கள் நிற்போம்.